வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த மோந்தா புயல் ஆந்திராவில் கரையை கடந்து வட மேற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது சத்தீஸ்கர் மேற்கு பகுதி, மத்திய பிரதேசம் கிழக்கு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சற்று தீவிரம் குறைந்து வட வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வட பீகார் சென்ற பிறகு மேலும் செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டு இமயமலையிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், மேலும் பீகார் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இமயமலை சென்ற பிறகு மேலும் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடுமையான மழைப்பொழிவு, அதாவது மிக கனமழை, அதிக கனமழை வரை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இமயமலை சென்ற பிறகு. அதே வேளையில் அரபிக்கடலிலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. புயல் என்ற ஸ்டேஜில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் தொடர்ந்து குஜராத் கடற்பகுதியை நெருங்கி வரும். தொடர்ந்து செயல் இழந்து குஜராத்தை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு படிப்படியாக நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் செயலிழக்க துவங்கும். நவம்பர் இரண்டு, மூன்று, நான்கு தேதிகளில் செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு காற்று சுழற்சியாகவோ குஜராத்தை கடந்து செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு தொடர்ந்து நிலை கொண்டு மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிராவை விட குஜராத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வரும் நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தில் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நீலகிரி, வால்பாறை, மேலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை இரவு நேரங்களில் பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரி, மேலும் மதுராந்தகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேறு வேறு எங்கும் பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி. நாளை அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நவம்பர் ஒன்றாம் தேதியும் அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள் கடலோரங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள கடல் ஓரங்களில் மட்டும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில். நவம்பர் இரண்டாம் தேதியும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வழியில் உங்கள் விவசாய பணிகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் விரைவாக முடித்து கொள்ளலாம். ஏனால் வரும் நாட்கள் நவம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும் என்பதால் இப்போது இந்த சிறு இடைவெளி உங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் நவம்பர் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது ஆந்திரா அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகும். அந்த நிகழ்வு ஆந்திராவில் தரையேறி கர்நாடகா வழியாக அரபிக்கடலில் லட்சத்தீவை நோக்கி பயணிக்கும் என்பதால் ஆங்கங்கே அங்கங்கே நவம்பர் மூன்றாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் மூன்றாம் தேதி. நவம்பர் நான்காம் தேதி திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூருக்கு வடக்கு பகுதி உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி, மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் நான்காம் தேதி. அதேவேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மேலும் திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று பரப்பில் குறைந்த இடங்களும் மயிலாடுதுறை வடக்கு பகுதி பரவலான மழைப்பொழிவும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் நான்காம் தேதி. நிகழ்வு லட்சத்தீவை சென்றடைந்து அந்த நிகழ்வு தெற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் டெல்டா மாவட்டங்கள் கடற்கரை கடற்கரையோரங்களில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு மன்னார் வளைகுடாவில் நுழைந்து குமரிக்கடலுக்கு வரும் என்பதால் நவம்பர் ஐந்தாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. தென் மாவட்டங்கள் குறைவான இந்த காற்று பகுதிக்கு மட்டும் குறைவான பரப்பில் மழை கிடைக்கும். மற்ற எல்லா இடங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் நவம்பர் ஐந்தாம் தேதி பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் ஐந்தாம் தேதி. அதே வழியில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
தென் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காட்டு பகுதிக்கு மட்டும் குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் ஐந்தாம் தேதி. நவம்பர் ஆறாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் ஏழாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் எட்டாம் தேதி பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒதுக்கி மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று மழை சற்று தீவிரம் குறைந்து மே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக மழை தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது நவம்பர் எட்டாம் தேதி. நவம்பர் ஒன்பதாம் தேதியும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு நாள்தோறும் மழை இருக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பத்தாம் தேதியும் தமிழகத்தில் தென் மாவட்டங்கள், பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள், திருச்சிக்கு மேற்குள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு லட்சத்தீவில் இருக்கும் காற்றுச் சுழற்சி தெற்கே முன்னேறி வரும். அதே வேளையில் டெல்டாவில் நிலையோடு இருக்கும் வளிமண்டல சுழற்சியும் இலங்கை மீது ஏறி குமரிக்கடலில் இறங்கி மன்னார் வளைகுடாவில் வழியாக குமரிக்கடலில் நிலை கொண்டு இரு நிகழ்வும் ஒன்றிணைந்து ஒரு காற்றுச் சுழற்சியாக தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் காற்றுச் சுழற்சியாக தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நவம்பர் மூன்றாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு அந்தமானுக்கு வடக்கு பகுதி சென்று தீவிரமடையும். தீவிரமடைந்து அதே வேளையில் உயர் அழுத்தமும் மேற்கு வங்கத்துக்கு ஒரு உயர் அழுத்தம் வர இருக்குது. இந்த இதன் காரணமாக இந்த நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கும் பொழுது செயலிழந்து மீண்டும் தெற்கே முன்னேறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு தெற்கே முன்னேறி வரும் அந்த நிகழ்வும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக வளிமண்டல சுழற்சி, இருவேறு வளிமண்டல சுழற்சிகள் ஒன்று இணைந்து குமரி அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக படிப்படியாக இந்த வளிமண்டல சுழற்சிகள் நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவு கொடுக்க இருக்குது. நவம்பர் நான்கை விட ஐந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் ஆறு ஏழு தேதிகளில் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் நவம்பர் எட்டாம் தேதியிலிருந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒதுக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகளில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணித்த பிறகு மேலும் ஒரு காற்று சுழற்சி அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்குது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்து செயலிழந்து இங்கே தெற்கே முன்னேறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக வந்து அந்த நிகழ்வும் இலங்கை தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் தமிழகத்தில் நவம்பர் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதியில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நிகழ்வு இனி தென்மேற்கு வங்கக்கடலுக்கே வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் இப்போது சிறு இடைவெளி கிடைத்திருந்தாலும் வரும் நாட்கள் நவம்பர் நான்காம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு நவம்பர் ஐந்தாம் தேதி மழை கிடைத்தாலும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக நவம்பர் ஏழாம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வரும் நாட்கள் அனைத்து நாட்கள் மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.